ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. உங்கள் குழந்தைங்க ரொம்ப வந்து வெயிட் கம்மியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, உடம்புல ரத்த அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஈஸி. குழந்தைங்க வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கேரட், அதாவது ஒரு அரை கிலோ அளவுக்கு கேரட் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து அரை கிலோ அளவுக்கு beetroot டும் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த carrot beetroot வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான malt ரெசிபி வந்து செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் carrot beetroot அப்படின்னாலே வந்து ஓடிடுவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. என் வீட்லேயும் என் குழந்தைங்க அப்படின்னா கேரட் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, beetroot சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பொரியலாக செஞ்சு கொடுத்தாலோ, அதை சாதத்தில் போட்டு செஞ்சு கொடுத்தாலோ, இல்லை ஜூஸாக கொடுத்தாலோ அந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸ்கூலுக்கு வந்து carrot beetroot செஞ்சு கொடுத்தா அது கண்டிப்பாக வந்து டிஃபன் பாக்ஸில் ரிட்டன் வீட்டுக்கு தான் வரும். ஸோ அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா carrot beetroot டில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வந்து மற்ற காய்கறிகளோட இதில் வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம். இது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் உள்ள எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, நம்மளுடைய ஹீமோகுளோபின் லெவலுக்கு சரி, வெயிட் இன்க்ரீஸ் ஆக சரி, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் சரி, ஸோ எல்லாத்துக்குமே இந்த carrot beetroot வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து இந்த carrot beetroot எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் beetroot வந்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் அரைச்சி எடுக்கணும். ஸோ இந்த beetroot டை வந்து நான் தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதே ஜாரில் எடுத்து வச்சுருக்க கேரட்டை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம், இல்லை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி துருவி எடுக்கும்போது நமக்கு வந்து எல்லாமே நல்லா அரைப்பட்டு வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நான் துருவி எடுத்திருக்கேன். ஸோ carrot beetroot டை நல்லா வந்து கேரட் சீவோம் இல்லையா, அதை வந்து நல்லா சீவி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதுலேயுமே தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் அரைச்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க நல்லா மயிற அளவுக்கு.
ஸோ இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், beetroot வந்து ஒரு சின்ன பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே கேரட்டும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து கேரட் வந்து அரைச்சி எடுத்துடணும். ரொம்ப கொர கொரப்பாலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து இந்த கேரட் அல்வாக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட போதும். நம்ம இதை வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்க தேவையில்லை. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த carrot beetroot அரைச்சி வச்ச ரெண்டையுமே நான் ஒரே பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வந்து வச்சுருக்கேன். நான் வந்து நான்ஸ்டிக்கில் வந்து ஒரு பேன் வந்து கடாய் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இரும்பு கடாயாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நல்லா அடிக்கனமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. குக்கர் இல்லை ஏதாவது பாத்திரம், கனமான பாத்திரத்தை எடுத்து அதை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்து வச்சுட்டுருக்க இந்த கேரட்டையும் பீட்ரூட்டையும் அந்த கடாயில் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு, ஒரு 100 கிராம் அளவுக்கு நிலக்கடலை வந்து எடுத்திருக்கேன். அதையும் நல்லா தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இது கூட நிலக்கடலை இல்லை அப்படின்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த நிலக்கடலை தான் வந்து நமக்கு வந்து சீக்கிரம் கிடைக்கக்கூடிய பொருள், எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதை விட இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகம். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க இந்த கேரட் பீட்ரூட்டை வந்து நான் அந்த பேனில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை வந்து கைவிடாமல் நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணியோ எண்ணெயோ எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. மினிமம் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஆகுது ஆகணும். அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இதை ஒரு ஹெல்த் மிக்ஸாக தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இதில் ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. நம்ம இந்த வந்து பவுடரில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து பின்னாடி மிக்ஸ் பண்ணி சாப்பிடாம நம்ம வந்து இதிலே வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கேரட்டும் பீட்ரூட்டும் நல்லா இலகி வரும், ஒரு அல்வா பதத்துக்கு வரும். ஸோ அப்பயுமே வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த நாட்டு சர்க்கரையில் இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இறுகி திரும்ப வந்து ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஸோ கடாயில் வந்து இல்லைன்னா ஒட்டிக்கும். ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வந்து அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே ஒட்டிக்கும். நான்ஸ்டிக்ங்கிறதால ஒட்டாது. மற்ற கடாயில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒட்டிக்கும். இப்போ வந்து நம்ம நிலக்கடலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நிலக்கடலை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து லைட்டாக வந்து கொர கொரப்பாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து நீங்கள் பவுடர் பண்ணிங்க அப்படின்னா நிலக்கடலையில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து அது வந்து ரொம்ப வளவளப்பாக ஆகிடும். அதனால் ஜஸ்ட் அந்த பவுடர் மாதிரி வர அளவுக்கு லைட்டாக பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த நிலக்கடலை பொடியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம இப்போ நாட்டு சக்கரை, நிலக்கடலை பொடி சேர்த்துருக்கோம். நிலக்கடலை பொடி வேண்டாம்னா நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி எந்த நட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நிலக்கடலை, நாட்டு சக்கரை இது எல்லாத்துலேயும் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வந்து கெட்டியாகி இப்போ இந்த ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி கெட்டியான பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கிருங்க. இறக்கி நீங்கள் தனியாக வச்சுட்டு திரும்ப அந்த கரண்டி வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே கெட்டியாயிடும். ஸோ அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு கெட்டி பதம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தட்டில் போட்டு நீங்கள் வந்து ஃபேன் கடியிலையோ இல்லை வெயில்லையோ ஒரு 2 நாள், நான் வந்து ஒரு 3 நாள் வந்து அதை நல்லா காய வச்சேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நல்லா வந்து காஞ்சி வரும், நமக்கு பவுடர் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சூடு வந்து தனியாக தனியாக நல்லாவே அது கெட்டி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஒரு ஸ்க்ரீன் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அதில் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. ஸோ வெயிலில் வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்துடும். காஞ்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஸோ சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நான் அந்த வீடியோ வந்து நடுவில் எடிட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் அதை பவுடர் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து பவுடர் ஆகிடும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். காலையிலையோ நைட்லேயோ குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.